அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அனைத்து பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு என்ன ஒரு புதிய உத்தரவு கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ஜூன் மாதங்கள் பாஞ்சாம் தேதி அனைத்து பெண்களுக்குமே மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. தேர்தலுக்கு பிறகு புதிய ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்காங்க. அதன் காரணமாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த அனைத்து நபர்களும் ரேஷன் அட்டை பெற்ற பிறகு மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களும் ரூபாய் ஆயிரம் பெற மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் கூடுதலான பெண்கள் இதில் சேர்க்கப்பட உள்ளதன் காரணமாக அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக அவர்களுக்கு கூடிய விரைவில், அதாவது இந்த மாதம் இல்லை அடுத்த மாதங்களுக்குள்ள புதிய ரேஷன் கார்டு அவரவர் வீட்டிற்கு கொண்டு சேர்க்கப்படும். அடுத்தபடியாக அவர்கள் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு மீண்டும் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் முதல் ரூபாய் ஆயிரம் அவர்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் இணையக்கூடிய நபர்கள், அதாவது புதிதாக இணையக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இதற்கு தகுதியான நபர்கள் என மீண்டும் ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்காங்க. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்கள் இதில் பயணம் வழங்கப்பட மாட்டாது. அதாவது முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள் மற்றும் அவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம் என தற்போது தெரிவிக்கப்பட்டனர். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்கள் மனைவிக்கு பணம் வழங்கப்படலாம். புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் பணம் வழங்கப்படலாம். புதிதாக திருமணம் ஆன பெண்களும் பணம் வழங்கப்படலாம். இதற்காக தற்போது ஒரு புதிய நெறிமுறைகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி.